அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். எனக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, பெருக்கல் முறையில் 435 நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 505 பெருக்கல் 435 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 505 பெருக்கல் 435 கால்குலேட் பண்ணோம்னா 219 675. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 675 நோட் பண்ணிக்கிறோம். 675. அஞ்சாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 205. அஞ்சாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு 205 பெருக்கல் 435 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 205 பெருக்கல் 435 கால்குலேட் பண்ணோம்னா 935 25. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 525 நோட் பண்ணிக்கிறோம். 525. அஞ்சாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 735. அஞ்சாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு 735 பெருக்கல் 435 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 735 பெருக்கல் 435 கால்குலேட் பண்ணோம்னா 319 725. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 725 நோட் பண்ணிக்கிறோம். 725. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 442. ரெண்டாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு 442 பெருக்கல் 435 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 442 பெருக்கல் 435 கால்குலேட் பண்ணோம்னா 192 270. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 270 நோட் பண்ணிக்கிறோம். 270. இதில் ரெண்டாம் நம்பரும் ஜீரோ பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 320. ரெண்டாம் நம்பர் பி போலியும் 0 சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 320 பெருக்கல் 435 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 320 பெருக்கல் 435 கால்குலேட் பண்ணோம்னா 139 200. இதில் பார்த்தீங்கன்னா கடைசியில் இருக்கிற நம்பர் 200 நோட் பண்ணிக்கிறோம். 200. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 629. ரெண்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு 629 பெருக்கல் 435 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 629 பெருக்கல் 435 கால்குலேட் பண்ணோம்னா 273 605. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 605 நோட் பண்ணிக்கிறோம். 605. அஞ்சாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 535. அஞ்சாம் நம்பர் ஏ போலியும் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 535 பெருக்கல் 435 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 535 பெருக்கல் 435 கால்குலேட் பண்ணோம்னா 232 725. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 725 நோட் பண்ணிக்கிறோம். 725. அடுத்து பார்த்தீங்கன்னா 939 பெருக்கல் 435 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 939 பெருக்கல் 435 கால்குலேட் பண்ணோம்னா 408 465. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 465 நோட் பண்ணிக்கிறோம். 465. நாலாம் நம்பர் ஆறாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 746. நாலாம் நம்பர் பி போலியும் ஆறாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 746 பெருக்கல் 435 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 746 பெருக்கல் 435 கால்குலேட் பண்ணோம்னா 324 510. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 510 நோட் பண்ணிக்கிறோம்.
510. 0 பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 860. 0 பார்த்தீங்கன்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 860 பெருக்கல் 435 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 860 பெருக்கல் 435 கால்குலேட் பண்ணோம்னா 374 100. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 100 நோட் பண்ணிக்கிறோம். 100. அடுத்து பார்த்தீங்கன்னா 523 பெருக்கல் 435 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 523 பெருக்கல் 435 கால்குலேட் பண்ணோம்னா 227 505. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 505 நோட் பண்ணிக்கிறோம். 505. 0 பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 610. 0 சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 610 பெருக்கல் 435 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 610 பெருக்கல் 435 கால்குலேட் பண்ணோம்னா 265 350. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 350 நோட் பண்ணிக்கிறோம். 350. 0 அஞ்சாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 605. அஞ்சாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 605 பெருக்கல் 435 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 605 பெருக்கல் 435 கால்குலேட் பண்ணோம்னா 267 525. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 525 நோட் பண்ணிக்கிறோம். 525. ரெண்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அதாவது 420. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 420 பெருக்கல் 435 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 420 பெருக்கல் 435 கால்குலேட் பண்ணோம்னா 182 700. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 700 நோட் பண்ணிக்கிறோம். 700. ஏழாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 755. ஏழாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 755 பெருக்கல் 435 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 755 பெருக்கல் 435 கால்குலேட் பண்ணோம்னா 328 425. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 425 நோட் பண்ணிக்கிறோம். 425. அஞ்சாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 753. அஞ்சாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 753 பெருக்கல் 435 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 753 பெருக்கல் 435 கால்குலேட் பண்ணோம்னா 327 555. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 555 நோட் பண்ணிக்கிறோம். 555. அடுத்து பார்த்தீங்கன்னா 208 பெருக்கல் 435 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 208 பெருக்கல் 435 கால்குலேட் பண்ணோம்னா 904 80. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 480 நோட் பண்ணிக்கிறோம். 480. அடுத்து பார்த்தீங்கன்னா 617 பெருக்கல் 435 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 617 பெருக்கல் 435 கால்குலேட் பண்ணோம்னா 268 395. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 395 நோட் பண்ணிக்கிறோம். 395. மூணாம் நம்பரும் ஒன்பதாம் நம்பரும் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 439. மூணாம் நம்பர் பி போலியும் ஒன்பதாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 439 பெருக்கல் 435 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 439 பெருக்கல் 435 கால்குலேட் பண்ணோம்னா 190 965. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 965 நோட் பண்ணிக்கிறோம். 965. அடுத்து பார்த்தீங்கன்னா 411 பெருக்கல் 435 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 411 பெருக்கல் 435 கால்குலேட் பண்ணோம்னா 178 785. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 785 நோட் பண்ணிக்கிறோம்.
785. நண்பா, இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது 24/5/2025 நிலவரப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். அதாவது 25ஆம் தேதி Samrudhi SM 4வது ட்ரா எப்படி வரப்போகுது அப்படின்னு பார்க்க போகிறோம். பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்ன பார்த்தோம்னா, 1லேருந்து 0 1 நம்பர்கள் ஏபிசி போர்டு வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறது பார்க்குறது பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ வந்து 32 நாள் ஆச்சு, ஒரு மாதம் அடிப்பட்டுக்குது. ஒன்றாம் நம்பர் பி போல் இன்னைக்கு வின்னிங் கொடுத்துருக்காங்க. ஒன்றாம் நம்பர் சி போல் இன்னைக்கு வின்னிங் கொடுத்துருக்காங்க. ரெண்டாம் நம்பர் ஏ போல் வந்து 3 நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் பி போல் வந்து 6 நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் சி போல் வந்து 16 நாள் ஆச்சு, மாதம் 14 நாள் தனிப்பட்டுக்குது. மூணாம் நம்பர் ஏ போல் வந்து 13 நாள் ஆச்சு, இன்னும் 2 நாள் ஆச்சு, மாதம் 14 ஆயிரு. மூணாம் நம்பர் பி போல் வந்து 1 நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் சி போல் வந்து 4 ஆச்சு. நாலாம் நம்பர் ஏ போல் ஒரு நாள் இன்னைக்கு வின்னிங் கொடுத்துருக்காங்க. நாலாம் நம்பர் சி போல் வந்து 11 நாள் ஆச்சு, 4 நாள் ஆச்சு, மாதம் 14 ஆயிரு. நாலாம் நம்பர் சி போல் 39 நாள் ஆச்சு, ஒரு மாதம் தனிப்பட்டது. ஒரு நாள் ஆச்சுன்னா 40 நாள் ஆயிரு. அஞ்சாம் நம்பர் ஏ வந்து 9 நாள் ஆச்சு, 6 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரு. அஞ்சாம் நம்பர் பி வந்து 4 நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் சி வந்து 5 நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் ஏ வந்து 2 நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் பி வந்து 10 நாள் ஆச்சு, 5 நாள் ஆச்சு, மாதம் 14 ஆயிரு. ஆறாம் நம்பர் சி வந்து 11 நாள் ஆச்சு, 4 நாள் ஆச்சு, மாதம் 14 ஆயிரு. ஏழாம் நம்பர் ஏ வந்து 4 நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் பி வந்து 36 நாள் ஆச்சு, ஒரு மாதம் தான் இப்போ எடுக்குது. ஏழாம் நம்பர் சி வந்து 2 நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் ஏ வந்து 10 நாள் ஆச்சு, 5 நாள் ஆச்சு, மாதம் 14 ஆயிரு. எட்டாம் நம்பர் பி வந்து 75 நாள் ஆச்சு, கிட்டத்தட்ட 2 மாதம் தான் அனுப்பிட்டு 2.5 மாதமாக ஆகிப்போச்சு நண்பா. எட்டாம் நம்பர் சி வந்து 3 நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் ஏ வந்து 12 நாள் ஆச்சு, 3 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரம். ஒன்பதாம் நம்பர் பி வந்து 17 நாள் ஆச்சு, ஒரு 13 நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரும். ஒன்பதாம் நம்பர் சி வந்து 1 நாள் ஆச்சு. 0 பார்த்தோம்னா ஏ வந்து 20 நாள் ஆச்சுன்னு ஒரு 10 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். 0 பார்த்தோம்னா பி வந்து 3 நாள் ஆச்சு. 0 பார்த்தோம்னா சி வந்து 6 நாள் ஆச்சு. இன்றைக்கான வின்னிங் நம்பர் ஏ போர்டில் 4ஆம் நம்பர், பி போர்டில் 1ஆம் நம்பர், சி போர்டில் 1ஆம் நம்பர். அதாவது இன்றைக்கி 1ஆம் நம்பர் டபுள்ஸில் கொடுத்துருக்குறாங்க நண்பா. இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா, அதாவது இதுக்கு முன்னாடி இதில் என்ன நம்பர் டபுள்ஸில் கொடுத்துருந்தாங்க வைங்க, பாருங்கள் கொடுத்துருப்பாங்க. 5ஆம் நம்பர் டபுள்ஸில் கொடுத்துருந்தாங்க. இப்போ 1ஆம் நம்பர் டபுள்ஸில் கொடுத்தாங்க. நேற்று 439 கொடுத்துருந்தாங்க. 4ஆம் நம்பர் ஏ போர்டு வந்தது. இன்றைக்கி ஏ போர்டு அப்படியே தூக்கி கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிகிட்டே இருப்போம், பெண்டிங் சார்ட் படி வராது இருந்தால் நம்ம கூட வின்னிங் கொடுக்கலான்னு. இன்றைக்கி பார்த்தோம்னா இன்றைக்கி சி போர்டில் பார்த்தீங்கன்னா 1ஆம் நம்பர் 36 நாள் கழிச்சு இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு மாதம் கழிச்சு இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க சி போர்டில். அதுவும் டபுள்ஸில் 1ஆம் நம்பர் வந்திருக்கு. மறுபடியும் என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் 1 நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்கும். 1ஆம் நம்பர். அடுத்து பார்த்தீங்கன்னா 0 8ஆம் நம்பர் முயற்சி பண்ணி பாருங்கள். பி போர்டில் பார்த்தீங்கன்னா 7ஆம் நம்பர் 8ஆம் நம்பர். அடுத்து பார்த்தீங்கன்னா 4ஆம் நம்பர். சி போர்டில் பார்த்தீங்கன்னா 4ஆம் நம்பர் 6ஆம் நம்பர். அடுத்து பார்த்தீங்கன்னா 2ஆம் நம்பர். முயற்சி பண்ணி பாருங்க நண்பா, கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. உங்களுக்கான வின்னிங் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும் நண்பா. நன்றி நண்பா.